ஆராத அருளமுதம் பொதிந்த கோயில், அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில், தோலார தனிவீரன் தொழுத கோயில், துணையான வீடனர்க்கு துணையாம் கோவில், சேராத பயனனைத்தும் சேர்க்கும் கோயில், செழுமறையின் முதல் எழுத்துச் சேர்ந்த கோயில், தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோவில், திருவரங்கம் என திகழும் கோவில்தானே. எல்லோருக்கும் குரோதி வருட வைகுண்ட ஏகாதசி திருநன்னாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப விசேஷமாக இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி மகோத்சவத்தை நாம் எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பூலோக வைகுந்த கஷேத்திரம் என்று அழைக்கப்படுவது ஸ்ரீரங்க கஷேத்திரம். பன்னிரு ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் என அனைவரும் இந்த ஸ்ரீரங்க கஷேத்திரத்திலேயே தங்களை மறந்து அந்த பெருமாளை அனுபவித்திருக்கிறார்கள். அதனால்தான் சுவாமி ராமானுஜர் கத்யம் என்னும் ஒரு உயர்ந்த ஸ்தோத்திரத்தை ரங்கநாத பெருமாள் திருவடியில் சமர்ப்பித்த பொழுது ரங்கநாதன் அத்தைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ, எங்கேயும் போக வேண்டாம், வேற எதையும் தேடி போக வேண்டாம், இந்த ஸ்ரீரங்க கஷேத்திரத்திலேயே பரம சௌக்கியமான இருந்தா போரும் அப்படின்னு பெருமாளே சொல்லியிருக்கான். அப்பேற்பட்ட க்ஷேத்திரத்துல பகல் 10 இரா 10 என்று 2 திருநன்னாள்கள். இது ஒரே திருநன்னாள் தான், அத்தியனோத்சவம்னு பேர் இதுக்கு. பகல் 10 10 நாள்னு கொண்டாடுவா, ரா 10 10 நாள்னு கொண்டாடுவா. அதி கோலாகலமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். திருமங்கையாழ்வார் ஆரம்பித்த உற்சவம் இது. ஏகாதசின்றது நமக்கு ரொம்ப விசேஷமான திருநன்னாள். 15 நாட்கள் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்கோம் இல்லையா? வளர்பிறை தேய்பிறைன்னு வச்சிருக்கோம் இல்லையா? அதுல 11வது நாளைக்கு ஏகாதசின்னு பேர். வளர்பிறையில வந்தாலும் சரி தேய்பிறையில வந்தாலும் சரி ஏகாதசின்னு பேர். ஏன் இந்த 11வது நாள் அன்னைக்கு உபவாசம் இருக்கணும்? உபவாசம்னு அர்த்தம் ஃபாஸ்டிங், பட்னி இருக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கு. இது உடனே இப்பெல்லாம் 1000 பேர் கேள்வி கேட்பா, ஃபாஸ்டிங் இருக்கலாமா, உடம்ப வருத்திக்கலாமா, அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு போராட்டம், ஏதாவது கோரிக்கை நிறைவேற்றினா மட்டும்தான் பட்டி இருக்கணுன்ற மாதிரி சில பேர் ஃபிக்ஸ் பண்ணிட்டான். இந்த உபவாசத்தினுடைய விசேஷம் பாருங்கோ, நமக்கு 10 இந்திரியங்கள் இருக்கா? கர்மேந்திரியங்களை இருந்து ஞானேந்திரியங்களை இருந்து நம்ம சொல்றோம் இல்லையா? அப்புறம் இதை அடக்கக்கூடியது எது, இதை செயல்படுத்தக்கூடியது எது? மனசு. இந்த மனசை கட்டுப்படுத்துறது தான் ரொம்ப கஷ்டம். மனசை நாம ஒருமுகப்படுத்துறதுன்றது இருக்கே ரொம்ப ரொம்ப டஃபஸ்ட் காரியம் அது. அதுக்கு பிராக்டிஸ் வேணும். பகவத்கீதை முழுக்க முழுக்க இதுதான் உபதேசம் பண்றது. அதுவும் குறிப்பா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மார்கழி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசியில தான் பகவத்கீதை அவதரித்ததாக பெரியோர்கள் கூறுகிறார்கள். அந்த பகவத்கீதை நம்முடைய மைண்ட் கண்ட்ரோல், மென்டல் ஸ்ட்ரென்த், அதை பத்தி தான் நமக்கு உபதேசம் பண்றது. அப்ப 11வது இந்திரியம்னு பிரதானமான இந்திரியம் இது மைண்டு. மனசு சுத்தமா எடுத்தா, மனசு கண்ட்ரோல்டா இருந்ததுன்னா நம்ம எல்லா காரியத்தையும் சுலபமா சாதிச்சு விடலாம் இல்லையா?
இப்ப 10 நாள், 11வது நாள் ஃபாஸ்டிங். இது மைண்டு கண்ட்ரோலுக்காகவே விதிக்கப்பட்ட ஒரு நாள். கண்டதையும் 10 நாள் சாப்பிட்டு வயத்தை குப்பை தொட்டியாக்கி வச்சிருக்கிறதுக்கு 11வது நாள் எதையும் சாப்பிடாம பகவன் நாம சங்கீர்த்தனத்தோட பகவத் சிந்தனையோட மையேவ மன ஆதத்ஸ்வ மயி புத்திம் நிவேஷயன்னு சொல்ற மாதிரி இந்த ரங்கநாத பெருமாளையே தியானம் பண்ணி கொண்டிருந்தோமேயானால் நமக்கு நாம் எதிர்பார்த்த அந்த கண்ட்ரோல் கிடைக்கும். ஆகையால் தான் இன் பர்டிகுலர் ஏன் அஷ்டமி அன்னைக்கு ஃபாஸ்டிங் வச்சுக்கூடாதா, ஏன் சப்தமி அன்னைக்கு ஃபாஸ்டிங் வச்சுக்கூடாதா, ஏன் பிரதம அன்னைக்கு ஃபாஸ்டிங் வச்சுக்கூடாதா, இன் பர்டிகுலர் ஏன் 11th டேன்னு வச்சிருக்கோம்னா மனசை அன்னைக்கு இண்டிகேட் பண்ற மாதிரி. இப்படி எல்லா ஏகாதசிகளுக்கும் விசேஷம் உண்டு. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. மார்கழி மாசம் சுக்லபக்ஷத்துல, அதாவது வளர்பிறையில வரக்கூடியதான ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசின்னு பேருடா. விகுண்டஹானா பக்ஷியை வாகனமாக உடைய பகவான். வைகுண்டஹா விகுண்டஹா அது பகவானையே சொல்லக்கூடிய திருநாமம். அவன் நம்மை சந்திக்கும் ஏகாதசி, நாம் அவனுடன் கலக்கும் ஏகாதசி, அவனுடைய கிருபை அவனுடைய அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும் ஏகாதசி. இந்த ஏகாதசி திருநாள்ல தான் பெருமாள் பரமபத வாசலை திறந்து அவன் வெளியே வருகிறான். இது ஆகமத்துல சொல்லப்பட்ட விஷயம். வைஷ்ணவாலயங்கள்ல வைகானசம் பாஞ்சராத்திரம்னு ரெண்டு விசேஷமான ஆகமங்கள் இருக்கு. பகவான் ஆராதிக்கக்கூடிய வழி அது. அந்த ஆகமங்கள்ல மார்கழி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு வைகுண்ட துவாரத்தை திறந்து கொண்டு பகவான் வரும் பொழுது அத்தனை பேரும் அது வழியாக வந்தார்களேயானால் அவர்களும் மோட்சத்தை அவன் அருளால் பெறுகிறார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. அதி தீவிரமான அன்கண்டிஷனல் ஃபெய்த், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அமைந்ததுதான் சனாதன தர்மம். இங்க பாருங்க, லட்சோபலட்சம் ஜனங்க ரங்கா ரங்கா காவேரி ரங்கா கஸ்தூரி ரங்கான்னு ரங்கா ரங்கா ரங்கான்னு உத்கோஷித்துக் கொண்டு பகவன் நாமத்தை சொல்லிண்டு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு அந்த வழியா பெருமாள் புறப்பாடு கண்டருளும் பெரிய விசேஷத்தை அனுபவிக்கிறார். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் என்ற புராணங்கள் இந்த க்ஷேத்திரத்தின் மகிமையை சொல்லுகின்றன. பெருக்கெடுத்து ஓடுகிறதே காவேரி, வெள்ளமிட்டு ஓடுகிறதே காவேரி, அந்த காவேரி தான் விரஜாநதி. வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய விரஜாநதி காவேரி. ரங்க மந்திரம் தான் வைகுண்டம். திருவரங்க திருப்பதி தான் பூலோக வைகுண்டம். இல்லை, வைகுண்டமே அதான்.
சுவாமி வேதாந்த தேசிகர் முதலான பெரியோர்கள் இங்கே பெருமாளை அர்ச்சாவதாரத்தில் தாங்கள் சேவிக்கும் அழகு வைகுண்டத்துல கூட தங்களுக்கு கிடைக்காதுன்றதால வைகுண்ட வாசேபி நமேபிலாஷான், எனக்கு வைகுண்டம் கூட வேண்டாம் சுவாமின்ட்டார். பராசர பட்டர் சொல்றார், இங்கிருந்து நான் அங்க போவேன், செத்து போன பிறகு நான் வைகுண்டத்துக்கு போவேன், வைகுண்டநாதன பெருமாளை பார்ப்பேன், உத்து பார்ப்பேன், அந்த பெருமாள் நம்ம ரங்கநாதர் மாதிரி சேவை சாதிச்சான்னா ஓகேன்னு. ஒருவேளை இந்த பெருமாளுக்கு அந்த பெருமாளுக்கு ஈக்குவாலிட்டி இல்லை, ஒரு ரிசம்பிளன்ஸ் சரியா வரலன்னா துபுக்கட்டின்னு வைகுண்டத்துல மறுபடியும் ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல நான் குதிச்சிருவேன். என்ன மாதிரி அந்த ஸ்ரீரங்கத்தை அனுபவிச்சிருக்காங்க நம்ம பெரியவாள்லாம். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவோ ரங்கேஷா. திருப்பார்கடலுக்கு மேலே இருக்கக்கூடிய வைகுண்ட பதி, வைகுண்ட கஷேத்திரம், அந்த கஷேத்திரத்திற்கு தலைவன் யாரு? வைகுண்டன் என்னும் நாராயணன். வைகுந்தா மணிவண்ணா என்று ஆழ்வார்கள் வைகுந்த சப்தத்தினால பகவானையும் கொண்டாடுகிறார்கள், அவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய திவ்ய தேசத்தையும் கொண்டாடுகிறார்கள். வைகுந்தன்றாலும் மணிவண்ணனாலும் பெருமாள் திருநாமம். வைகுந்தம்னாலும் வைகுந்த நகரம்னு பேரு. மாக வைகுந்தம் காண்பதற்கு என் மனம் ஏகம் என்னும் இராப்பகல் என்றியே என்றார் நம்மாழ்வார். எப்ப போறேன், எப்ப போறேன், எப்ப தெரியலையே, அந்த பெருமாளை போய் அங்க போய் வைகுண்டத்துல போய் எப்படி செவிக்க போறேன்னு யோசிக்கிறேன். ஏங்கிறார். பிரத்யக்ஷம் பரமம் பதம் சவாசுதேவோ ரங்கேஷா. வைகுண்ட வாசுதேவன் தான் இங்க ரங்கநாதனா எழுந்திருக்கான். இதுதான் பிரத்யக்ஷமான பரமபதம்னு சொல்றான். இந்த வைகுந்த ஏகாதசி பின் மாலை வேளை, அதுவும் மார்கழி மாசம், தனுர் மாசம், சம்பத்சர பிராம முகூர்த்தம் பேரு. இப்ப அடுத்தது சுக்லபக்ஷம் வரப்போறது இல்லையா? சுக்லபக்ஷம்னு சொல்லுவோம். உத்தராயண புண்ணிய காலத்தை எப்படின்னு சொல்லுவா? தேவர்களுடைய பகல்னு பேரு இதுக்கு. தேவர்களுடைய பகல். இப்ப பகல் பொழுது 6 மணிக்கு பகல் பொழுது வரப்போறதுன்னா அதுக்கு முன்னாடி பொழுது பின்மாலை பொழுது உஷக்காலம்னு சொல்லுவோம். உஷக்காலம்ன்றது பிராம முகூர்த்தம், தேவதைகளுக்கு பிரீத்தி அளிக்கக்கூடிய சமயம். அந்த சமயத்துல இந்த மாசம் முழுக்க உஷக்காலம். இந்த மாசத்துல இருக்கிற உஷக்காலத்துல இது ஒரு உஷக்காலம். இந்த 3, 3:30 மணிக்கு வைகுண்ட கதவுகளை திறந்துண்டு ரங்கநாதன் ராஜ நடையில ஜிங் ஜிங் ஜிங்னு குதிச்சு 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 கஜகதி சிம்மகதி சார்தூலகதி ரிஷபகதின்னு அப்படி ஒய்யார நடந்துட்டு பக்தர்கள்லாம் கண்ணீரும் கம்பளையுமாக பெருமாளை சேவிச்சுண்டு ரங்கா ரங்கான ஆனந்த பரித்தர்களாலே இப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பிறவியை நாம் பயனுள்ளதாக்கிக் கொள்வதற்கு இந்த திவ்ய சேவை, இந்த திவ்ய நாம சங்கீர்த்தனம், இந்த தெய்வீக அனுபவம், அடியார்களுடைய சேர்க்கை, இதை தவிர்த்து நமக்கு வேற புருஷார்த்தமே கிடையாது. ஏகாதசி உபவாச புண்ணிய காலத்துல அரங்கன் மட்டும் இல்ல, பார்த்தசாரதி, திருவள்ளூர், திருநீர்மலை, திருவிடந்தை, எல்லா திவ்யதேசமும் ஒன்னு ரெண்டு நாம தனித்தனியா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா க்ஷேத்திரங்களிலும் இன்னைக்கு கோலாகலம் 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 தான். மக்கள் நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? பக்கத்துல இருக்கிற ஒரு கோவில், பெருமாள் கோவிலுக்கு போய் சேவிங்க.
இன்னைக்கு துளசி சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு துளசியை முகர்ந்து பார்க்கலாம், துளசி சாப்பிடக்கூடாது. துளசி வாங்கிக்கோங்க, நாளைக்கு சாப்பிடுங்க, துவாதசி அன்னைக்கு சாப்பிடுங்க. அந்த துளசி பிரசாதம் பெருமாளுடைய பிரசாதம், அதை வாங்கிண்டு அதை அனுபவிச்சுண்டு பெருமாளை சேவிச்சுட்டு நல்லா மனசு நிறைய ரங்கநாதனை பூர்த்தி பண்ணிட்டு, எல்லாராலையும் உபவாசம் இருக்க முடியாத, உடம்புல எத்தனையோ காம்ப்ளிகேஷன் இருக்கு. ஆனால் கட்டாயம் முழு அரிசி சாப்பாட்டை விலக்கி விடுங்க. முழு அரிசி சாப்பாடு ஏகாதசி இன்னைக்கு சாப்பிடக்கூடாது. சிறுவர்களா இருந்தாலும் சரி, பெரியோர்களா இருந்தாலும் சரி. சில விதிவிலக்கு சிலருக்கு உண்டு, அதை பெரியோர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இப்படியாக ஏகாதசி உபவாச விரதங்கள் இருந்து, அல்லது முடியாதவர்கள் பலகாரங்களை செய்து ரங்கநாதன் மற்றுமுள்ள பெருமான்களை சேவித்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் முதலான பாராயணங்களை செய்து, பகவத்கீதா பாராயணங்களை செய்து, ஆழ்வார்கள் அருளிச் செயல்கள் ஸ்தோத்திர பாடங்களை சொல்லி நாம் பெருமாளுடைய தெய்வீக அருளை பெறலாம். எல்லோருக்கும் எல்லா விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் என்று மங்களாசாசனம் செய்கிறோம்.